ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம நட்ட மணி பிளான்ட்டோட க்ரோத் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ நான் வந்து 2 வாரத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட 2 weeks முன்னாடி தான் நான் வந்து money plant எல்லாமே புதுசாட்டு ஒரு இடத்துல நட போகிறேன், பாட்டில் நட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்ன மாதிரி செடி நடணும்னு போட்டிருந்தேன். ஸோ இப்போ வந்து 2 வீக்ஸுக்கு அப்புறமா அதோட க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்களா, எல்லா பாட்டிலுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து புதிய வேர் எல்லாமே வந்திருக்கு. ஸோ இந்த செடி வந்து சூப்பராக வளர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நமக்கு வந்து புதிய ரூட் இதில் வந்தாலே போதும், அந்த செடி வந்து நல்லா க்ரோத்தாக வளர்ந்து வந்துடும். இது வந்து நமக்கு வந்து சூரிய ஒளி படுற இடத்துல தான் நான் வச்சுருக்கேன். கொஞ்சம் செமி ஷேடான பிளேஸ் தான். ஸோ பார்த்தீங்களா, செடியெல்லாம் எவ்வளோ புஷியாக சூப்பராக இருக்குது. இதில் நட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து புதிய இலையுமே இதில் வந்திருக்கு, நிறைய வேரும் வந்திருக்கு. ஸோ இது பயமே இல்லாமல் இந்த செடி வந்து சூப்பராக வளர்ந்து வந்துடும். ஸோ இது பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படவே வேண்டாம். ஸோ நீங்களும் வந்து அந்த லாஸ்ட் வீடியோவை செக் பண்ணி நான் எந்த மாதிரி செடி நட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெத்தடில் நீங்கள் money plant நட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி money plant வந்து சூப்பரான க்ரோத்தில் வரும். இது வந்து நம்ம புத்தருக்கு முன்னாடி வச்சுருக்க money plant தான். இது ஃபஸ்ட்டு கொஞ்சம் புஷியாக வளர்ந்துட்டு இருந்து அதுக்கப்புறமா இது வளரவே இல்லை. ஏன்னா இதுக்கு வந்து கொஞ்சம் வெயில் படலை. இப்போ தான் கொஞ்சம் வெயில் படுற மாதிரி இருக்குது. ஸோ புதுசாக இலையெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து நான் வீட்டுக்குள்ளாடி ரூமில், எங்கள் ரூமில் நட்டிருக்கிறேன் இல்லை, அந்த money plant தான். இதுவுமே பாருங்கள், அந்த கட்டளை இருக்குல்ல, ஜன்னல் கட்டளையில் எல்லாமே வேறு போட்டு வளர ஆரம்பிச்சாச்சு. ஸோ செடியை பார்த்தீங்களா எவ்வளோ புஷியாக இருக்குதுன்னு. இது வந்து நட்டு கொஞ்ச நாள் ஆகுது. ஸோ எனக்கு இது கரெக்டாக தெரியலை எப்போ நட்டேன் அப்படின்னுக்கிட்டு. ஆனால் அதோட க்ரோத்துமே சூப்பராக வளர்ந்துட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, நம்ம வந்து எல்லா கலர்லேயுமே நட்டு வச்சுருக்கோம். எல்லா செடியுமே சூப்பராக வளர்ந்துருக்கு. இதில் வந்து நம்ம அந்த கட்டளையில் படுறது மாதிரி வச்ச செடி எல்லாமே அதில் வந்து ரூட் போட்டு அதுலேருந்து தான் நிறையா க்ரோத்தாட்டு வளர்ந்துட்டு வருது. இதே இது அதில் இல்லாத செடியுமே இது நல்லா க்ரோத்தாட்டு வளர்ந்துட்டு வருது. நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த செடியிலேருந்து பழுத்து விழும் இல்லை இலை, அந்த இலையுமே பிச்சு அந்த பாட்டிலுக்குள்ளேயே போட்டுருவேன். ஸோ அதை அழுக்கி அதுலேருந்து வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் உரம் மாதிரி அந்த மாதிரி அந்த தண்ணி இதாகிட்டே இருக்குது. அடிக்கடி தண்ணி நான் மாற்ற மாட்டேன். என்ன பண்ணுவேன்னா, தண்ணி குறையும் இல்லை, கம்மியாகிறத பொறுத்து இதில் வந்து பாட்டில் நான் தண்ணி ஊற்றிடுவேன். ஸோ இந்த கப்பில் நட்ட செடி ஃபஸ்ட்டே நட்ட செடி, நான் ஃபஸ்ட்டு money plant வந்து தண்ணியில் நட்டதே இந்த செடி தான். பார்த்தீங்களா, சூப்பராக நல்லா புஷியாக வளர்ந்துருக்கு. ஸோ இதுதான் நம்ம மணி பிளான்ட்டோட க்ரோத். நம்ம வீடு ஃபுல்லுமே money plant தான் நட்டுருக்கு. ஒரு money plant காடு மாதிரி வளர்ந்துருக்கு. Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.